Hi friends, இன்றைக்கி நம்ம வந்து பாவக்காய் புளி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு வாணல் வச்சுருக்கேன். வாணல் நல்லா சூடேறட்டும். அதில் ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்து அரிஞ்சு வச்சுருக்கிற பாவக்காயை வந்து நான் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், பாவக்காய் வந்து நல்லா சுருங்கி இந்த அளவுக்கு வந்த அப்புறம் பாவக்காயை எடுத்து நீங்கள் தனியாக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மண் சட்டி வச்சுருக்கேன். மண் சட்டி சூடேறினதும் தாளிக்க தேவையான எண்ணெய் நல்லா சூடேறினதும் கடுகு 1/4 டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். 1/4 டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன். 1/4 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். 2 பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகா நல்லா நறுக்கி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பூண்டு தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்கேன், அப்படியே முழுசாக சேர்த்துக்கிறேன். இதை நல்லா பொன்னிறமாக வதங்கி வரட்டும். 2 பெரிய தக்காளி நான் நல்லா மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதுவும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ இதுக்கு தேவையான மசாலா எல்லாமே நம்ம சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், தேவையான அளவு உப்பு, 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள். இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். புளி வந்து ஒரு எலுமிச்சை அளவு சைஸுக்கு எடுத்து நான் தண்ணியில் கரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன், அந்த தண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தண்ணி வந்து நல்லா நம்மளுக்கு கொதி வரட்டும். பாருங்கள், இந்த தண்ணி நல்லா இப்போ நம்மளுக்கு கொதி வந்த பிறகு நம்ம வதக்கி வச்சுருக்கிற பாவக்காயை சேர்த்து இன்னும் கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். இதில் நல்லா பாவக்காயில் மசாலா நல்லா ஊறி நல்லா கொதி திரும்பட்டும். இப்போ நம்ம வந்து ஒரு விரல் சைஸ் அளவுக்கு தேங்காய் வந்து நான் அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். தேங்காய்ன்றது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லாட்டி தேவையில்லை. இப்போ நான் அதை வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சு கொத்தமல்லி தழை தூவி நம்ம ஒரு 10 நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்தோம்னாக்கா நம்மளுக்கு பாவக்காய் புளி குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது களி மற்றது எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இது போல் வீடியோஸ் அடுத்தடுத்து நாங்கள் போடுறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்னா மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.